ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று Mumbai Indians versus Chennai Super Kings match. So Mumbai வந்து அபாரமாக ஆடி ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ டாஸ் வின் பண்ண ஹர்திக் பாண்டியா வந்து பவுலிங் போடுவார். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லாவே பவுலிங்கை ரொட்டேன் பண்ணியிருப்பாருன்னே சொல்லலாம். ரச்சின் ரவீந்திரா வந்து அஞ்சு ரன்ல அவுட் ஆயிருப்பார். ஒன்பது பால் ஃபேஸ் பண்ணி அஞ்சு ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. ஒரு பக்கம் ஷேக் ரஷீத் அவர் வந்து இருபது பாலுக்கு பத்தொன்பது ரன் அடிச்சாரு. அவர் ஸ்டெம்பிங் சாண்ட்னர் பால்ல வந்து ஸ்டெம்பிங் ஆனாரு. அடுத்து வந்து ஆயுஷ் மாத்ரே அறிமுகமாறாரு, பதினேழு வயது. ஸோ சிஎஸ்கே வரலாற்றிலே ஒரு இளம் வயது உள்ள அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு முதல் முறையாக கொடுக்குறாங்க. ஸோ ஆல்ரெடி இவர் வந்து அபினவ் முகுந்த் தெரியுங்களா உங்களுக்கு? அபினவ் முகுந்த் தெரியாம இருக்காது, கமெண்ட்ரியில பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பதினெட்டு வயசுல அறிமுகமாயிருக்காரு சிஎஸ்கே. அதுதான் இதுவரை ரெக்கார்டா இருந்தது. அந்த ரெக்கார்டை வந்து ஆயுஷ் மாத்ரே வந்து பீட் பண்ணியிருந்தாரு. முதல் மேட்ச்லேயே வந்து பதினாலு பால்ல முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. ஸோ நாலு ஃபோரு ரெண்டு சிக்ஸ் சூப்பராக ஆடினாரு. ஸோ அவுட் ஆகிட்டு போனாரு. சூரியகுமார் யாதவ் போய் தட்டி கொடுப்பாரு அவர் போகும்போது. சூப்பராக இருந்தது சூரியகுமார் யாதவோட இன்டர்ன்லாம். ஏன்னா மும்பைக்காரங்கனாலும் என்னன்னாலும் ஆப்போனன்ட் டீம்ல இருக்கிறாங்க, இப்போ நல்லா அடிச்சு ஒரு சின்ன பையன் அடிக்கிறான் அப்படிங்கும்போது போய் பாராட்டினாரு. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அவர் ப்ரூவ் பண்ணாரு, நான் வந்து சிஎஸ்கே ஆட தகுதியானவன்கிறத ப்ரூவ் பண்ணாரு. ஜடேஜா நம்பர் ஃபோர் வந்தாரு. எதுக்கு அப்படின்னே தெரியல. அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் ஆடினாரு. கொஞ்சம் நிறைய டாட் பால்ஸ் ஆடி கொஞ்சமா கடைசியில தானே அடிச்சாரு. அவர் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பால்ல ஐம்பத்தி மூணு ரன் இருக்கும். பட் அந்த லாஸ்ட்ல தான் அவங்க அடிச்சாங்க. அந்த போல்டு ஓவர்ல தான் அடிச்சாருன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட தூபே வந்தாரு. தூபேயும் முப்பத்தி ரெண்டு பால் அஞ்சாவது நம்பர் அஞ்சுல வராரு. முப்பத்தி ரெண்டு பால்ல ஐம்பது ரன் அடிச்சிருக்கிறாரு. அவரும் கொஞ்சம் ஸ்டார்டிங்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பத்து பால்ல மூணு ரன் தான் இருந்தார். ரொம்ப மோசமா தான் இருந்தது. ஸோ இந்த எனக்கு தெரிஞ்சு ஃபோர்ல டூபே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஜடேஜாவோட ரோல் வந்து ஃபோரே கிடையாது. பட் அவங்க வந்து சிஎஸ்கே கேப்டன் எம்எஸ் தோனியும் சரி, சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் சரி, ஸோ ஒரு தவறான முடிவை தான் எடுத்துட்டு இருக்காங்களோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க விஜய் சங்கர் விஜய் சங்கரை பொறுத்தவரை அவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் கவுகாத்தியில் நடந்தது அந்த மேட்ச்ல இருந்து ஆடிட்டு இருக்கிறாரு. அந்த மேட்ச்ல ஃபைவ் வந்தாரு. அதுக்கப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் கூட ஃபோர் வந்தாரு. ஸோ அதுல வந்து நிறைய சான்சஸ் இருந்தது, கேட்ச் ட்ராப் அது இதுன்னு அறுபத்தொம்பது ரன் அடிச்சாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, பஞ்சாபுக்கு எதிரான மேட்ச் நடக்குது. பஞ்சாப்ல போய் ஆடுறாங்க. அப்போ இவர் வந்து ஆறாவதுல தான் வந்தாரு, லாஸ்ட்ல தான் வந்தாருன்னு நினைக்கிறேன். அவரு ஆறாவதா ஏழாவதுல தான் வந்தாரு. அப்போ வந்து என்னன்னா, இவங்களோட இவங்க பார்வையில விஜய் சங்கர் எப்படி இருக்கிறாருன்னா, ரொம்ப ஸ்லோவா இருந்தா விஜய் சங்கரை முன்னாடி விடுவோம். கிரிக்கெட் ரொம்ப ஸ்லோவா இருக்கு அப்படின்னா விஜய் சங்கரை முன்னாடி விடுவோம். இல்ல பேட்டிங் விக்கெட்டா இருந்தா விஜய் சங்கரை டவுன்ல இறக்குவோம். அப்படிதான் அவங்க பண்ணீங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். எல்லா மேட்சும் நீங்க நான் சொன்ன ஆறு ஆறு மேட்சை பாருங்க. பஞ்சாப் மேட்ச்ல இருநூத்தி பத்தொன்பது ரன் அடிச்சாங்க. இவங்க சேஸ் பண்ணி போய் இருநூத்தி ஒரு ரன்ல அவுட் ஆனாங்க நம்ம சென்னை. அந்த மேட்ச்ல பாருங்க. அடுத்து லக்னோவுக்கு எதிரான மேட்ச்ல பாருங்க. ஸோ அதுலலாம் ஆறுல தான் வருவாருன்னு நினைக்கிறேன் அவரு. அஞ்சு ஆறுல தான் வருவாரு, நாலுல வரவே மாட்டார் விஜய் சங்கர். ஆனா நீங்க இந்த சேப்பாக் மேட்ச்ல பாத்தீங்கன்னா, அந்த கேகேஆர் மேட்ச்ல பாருங்க, அதுலலாம் அந்த ஸ்லோ விக்கெட்ல நாலாவது வருவாரு. என்னன்னு தெரியல, ஒரு அதிரடியான பிச்சில் அவரை ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. நேரத்தெல்லாம் பேட்டிங்கே வரல அவருக்கு, எதுக்கு என்னன்னு தெரியல. எம்எஸ் தோனி சரி, அவரு நார்மலா இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன தப்புகள் நிறைய சிஎஸ்கேல இருந்து பண்ணுவாங்க. பட் இது வந்து ரொம்ப அதிகமா இருக்குது. ருத்ராஜ் பண்ணதுதான் தோனி பண்றாரோ அப்படின்னு நமக்கு நினைக்க. என்ன தோனி, நான் ஆக்சுவலா தோனி ஃபேனு தான். பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு தப்பு பண்ணும்போது குறை சொல்றது தப்பே இல்லை. பட் அவரோட வேற மாதிரி யோசிச்சிருந்திருக்கலாம். பட் நம்ம அந்த விமர்சனம், நம்ம வைக்கிற விமர்சனம் சரிதான். நீங்க ஏன் வந்து விஜய் சங்கரை யூஸ் பண்ணல பெருசா, அவரை உங்களோட ஸ்லோ விக்கெட்னா மட்டும் நீங்க யூஸ் பண்றீங்க, மற்ற நேரத்துல நல்லா பேட்டிங் ட்ராக்ல அவருக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கீழே கொண்டு வரீங்க, ஆறுல ஏழுல கொண்டு வரீங்க, நேரத்துலாம் பேட்டிங்கே வரல. அப்ப அந்த மாதிரி இடத்துல அவர் வேஸ்ட் தானே பண்றீங்க. ஒண்ணு அவரை நாலுல ஆட வைங்க, இல்ல ரவீந்திர ஜடேஜா தான் நாலுன்னு சொல்லுங்க. நல்லா பேட்டிங் ட்ராக்ல ரவீந்திர ஜடேஜா அவருமே ஸ்டார்டிங்ல திணற தான் செய்யறாரு. துபேவுமே பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி பத்து பாலுக்கு மூணு ரன் தான் ஸ்டார்டிங்ல இருந்தாரு. ரொம்ப மோசமா தான் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த அஸ்வினி குமார் ஓவர்ல வெளு வெளுன்னு வெளுத்தாங்க. அந்த ரெண்டு ஓவர் போட்டாரு, நாற்பத்தி ரெண்டு ரன் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. போல்டு ஓவர்லயும் நாலு ஓவர் நாற்பத்தி மூணு ரன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஓவர், அப்புறம் தீபக் சகர்ல நாலு ஓவர்ல முப்பத்தி ரெண்டு ரன் ஒரு விக்கெட் எடுத்தாரு. ஆயுஷ் மாத்திரை விக்கெட் எடுத்தாரு. அந்த ஓவர் மட்டும்தான் வந்து எக்ஸ்பென்சிவா போச்சு. மற்றபடி பாருங்க, பும்ரா வந்து நாலு ஓவர்ல இருபத்தஞ்சு ரன் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. அப்புறம் சாண்ட்னர் பாத்தீங்கன்னா மூணு ஓவரு பதினாலு ரன் கொடுத்து ஒரு விக்கெட். தெரியும் பாத்தீங்கன்னா பதினேழாவது ஓவர் அவர் தான் போடுறாருன்னு நினைக்கிறேன். வெறும் ஆறு ரன் தான் கொடுத்தாரு. பதினேழாவது ஓவர்ல நீங்க வந்து அடிச்சு ஆட வேண்டிய சுச்சுவேஷனு, அதுல வெறும் ஆறு ரன் தான். அடுத்து வந்து பும்ரா ஓவரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து ரன் பத்து ரன் தான் போச்சு. ஸோ இந்த கிட்டத்தட்ட பாண்டியா ரெண்டு ஓவர்ல பதிமூணு ரன். ஸோ கிட்டத்தட்ட அந்த கிட்டத்தட்ட அஞ்சு எட்டு ஓவர்ல ஆறு ஒன்பது ஓவர் மட்டும், அதாவது சாண்ட்னரோட மூணு, பும்ராவோட நாலு, பாண்டியாவோட ரெண்டு ஓவர், கிட்டத்தட்ட ஒன்பது ஓவர்ல ஸோ அவங்க ஐம்பத்தி ரெண்டு ரன் தான் அடிச்சிருக்காங்க. ஸோ ஒன்பது ஓவர்ல எத்தனை பால்னா உங்களுக்கு தெரியாது, ஐம்பத்தி நாலு பால். ஐம்பத்தி நாலு பால்ல வெறும் ஐம்பத்தி ரெண்டு ரன் மட்டும் தான் அடிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த இடத்துலதான் கேப்டன் ஹர்திக் பாண்டியா ஒரு புத்திசாலித்தனமா யோசிச்சாரு. பும்ரா ஓவர் யாருனாலுமே அடிக்க முடியல. தோனி அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அந்த பால் சிக்ஸ் அடிப்பான்னு நினைச்சா அது திலக் வர்மாட்ட கேட்ச். நாலு ஓவர்ல இருபத்தஞ்சு ரொம்ப எக்கனாமிக்கா போட்டாங்க. சாண்ட்னர் நான் அது கலக்கி இருந்தாரு. பாண்டியாவுக்கு தெரியும் நம்ம ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, ரெண்டு ஓவர்ல நின்னுட்டாரு. அடி வாங்கினது போல்டு அஸ்வினி குமார் தான். அதுவும் நல்லா போட்டிருந்தாங்கன்னா நூத்தி நாற்பது நூத்தி முப்பதுல முடிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிஎஸ்கேல பேட்டிங் இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஜேமி ஓவர்டன் ரெண்டு ஓவர் போட்டு இருபத்தி ஒன்பது ரன் கொடுத்தாரு. ரெண்டு ஓவர் போடுறதுக்காக அவருன்னு எனக்கு தெரியல. பேட்டிங்லயும் பாத்தீங்கன்னா மூணு பால்ல ஒரு ஃபோர் மட்டும் தான் அடிச்சாரு, நாலு ரன் அவ்வளவுதான். வேற எதுவுமே பெருசா யூஸ் பண்ணல. நீங்க விஜய் சங்கரை யூஸ் பண்ணாம இருக்கு. விஜய் சங்கர் உங்களுக்கு வந்து ஸ்லோ விக்கெட் பேசி அடுத்து எஸ்ஆர்ஹெச் கூட நடக்குது, ஒரு ஸ்லோ விக்கெட்ங்கும் போது அவரு உங்களுக்கு தேவைப்படுறாரு. மற்ற நேரம் ஆனா அவரை வந்து ஒரு டெஸ்ட் பிளேயர் மாதிரி மற்ற எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. பட் இதுக்குள்ள இருக்கிற விஷயத்தை யோசி பண்ணவே மாட்டேங்கிறாங்க, யோசிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னா எனக்கு ஒரு வருத்தமா இருக்கு. சும்மா நம்ம விஜய் சங்கரை நம்ம நார்மலா ஒரு பிளேம் பண்றதுல வேஸ்ட். ராகுல் திரிபாதி பிளேம் பண்றீங்க, அதெல்லாம் ஓகே, தீபக் கூட. பட் விஜய் சங்கரை நீங்க அவர் இந்த இந்த மாதிரி விக்கெட்ல அவருக்கு நாலாவது எடுத்து பார்த்துருந்துருக்கலாம்னு என்ன தோணுது.
பேட்டிங் வீட்லேயே அவருக்கு சான்ஸ் தரலைன்னா என்னன்னு தெரில. அங்கே பேட்டிங்ல அஞ்சாவது பால் ரிக்கில்டன் வந்து பத்து ரன்ல இருக்கும்போது ஒரு எல்பிடபிள்யூ மிஸ் கேட்காம விட்டுருப்பாங்க. தோனி போவாரு, அதை யோசிச்சு அதை கேட்காம விட்டுருவாங்க. பட் அது அவுட்டு. அப்புறம் ரிக்கில்டன் வந்து இருபத்தி நாலு ரன்ல அவுட் ஆயிருப்பாரு ஜடேஜா பால்ல. அதுக்கப்புறம் Rohit Sharma, Suryakumar Yadav full and full வான வேடிக்கையை தான் மஜா பண்ணியிருப்பாங்க. கேப்டன், அதாவது Indian team captain Rohit Sharma வந்து ஃபார்முக்கு வந்துட்டாரு. So Indian team one day test team captain ஃபார்முக்கு வந்துட்டாரு. டி டுவெண்ட்டி கேப்டன் அவர் ஆல்ரெடி ஃபார்ம்ல தான் இருக்கிறாரு. அவர் முன்னூத்தி முப்பத்தி மூணு ரன் இந்த சீரீஸ்ல அடிச்சிருக்கிறாரு. ரெண்டு பேருமே வெளு வெளுன்னு வெளுத்திருந்தாங்க. ரோஹித் சர்மா பொறுத்தவரை நாற்பத்தஞ்சு பால் எழுபத்தாறு ரன்னு, நாலு ஃபோரு, ஆறு சிக்ஸ். சூரியகுமார் யாதவ் முப்பது பால்ல அறுபத்தெட்டு, ஆறு ஃபோரு, அஞ்சு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. ரோஹித் சர்மா நீங்க போன மும்பைக்கு எதிரான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேட்ச்லயுமே அவர் ஒரு செஞ்சுரி போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இந்த மேட்ச்லயும் ஒரு எழுபத்தாறு ரன் அடிச்சாரு. ஒரு ஃபார்முக்கு வந்துட்டாரு. ஸோ ஃபார்ம் இல்லை, form full form out form அவுட்டுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஃபார்முக்கு வந்து நான் வந்து லயன் is always லயன்ங்கிறதையும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. சைஸ் கெம ஃபார்ம்ல இருக்கிறாரு. என்ன கொஞ்சம் தான் ஸ்டெப் இருக்குது. அநேகமா அடுத்த மேட்ச்ல அடிச்சாருன்னா அந்த ஆரஞ்சு கப் வாங்கிடுவாருன்னு நினைக்கிறேன். இவங்களா சிஎஸ்கே போலர்ஸா ஒன்றும் பண்ண முடியல. நீங்க அன்ஷுல் கம்போஜ் நீங்க வந்து இம்பாக்ட் வருவாருன்னு நினைச்சா நீங்க அஸ்வினை கொண்டு வந்தீங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப அஸ்வின் எக்கனாமிக்கா போட்டார், நாலு ஓவர்ல இருபத்தி நாலு அந்த மாதிரி எக்கனாமிக்கா போட்டார், ரைட்டு ஓகே. பட் எனக்கு அன்ஷுல் கம்போஜ் இல்லாதது எனக்கு ஒரு அதிர்ச்சியா இருந்தது. நிறைய விஷயங்கள் சிஎஸ்கே வந்து ஒரு ஏமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் ஏமாற்றம் அடைகிறாங்களோன்னு நான் நினைக்கிறேன். பத்திரனா நூறு அகமது எட்டு எட்டாவது ஓவர்ல தான் வந்தாரு. பத்திரனா பதிமூணாவது ஓவர்ல வர்றாரு. இன்னொரு பியூட்டி என்னன்னா பதினஞ்சாவது ஓவர் பத்திரனா போடுறாருங்க. First ball wide. Rohit Sharma அடுத்த பால் ஒரு சிக்ஸ், செம்ம ஒரு சிக்ஸ் தூக்கிட்டு சிங்கிள் தட்டிடுவாரு. அடுத்து சூரியகுமார் வர ரெண்டு சிக்ஸ் அடுத்தடுத்து மேட்ச் முடிஞ்சுது, அவ்வளவுதான். கிட்டத்தட்ட ஒரு ஒன்னு புள்ளி கிட்டத்தட்ட ப ஆமா பத்து பால் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். முப்பத்தி நாலு ரன்னு சம்திங். அந்த அளவுக்கு வெ- வெளுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் வெளுக்கிறாங்க பத்திரனால. நான் அரண்டுட்டேன். அந்த Suryakumar Yadav back to back சிக்ஸஸ்ங்க. அந்த ஒரே ஓவர்ல மூணு சிக்ஸ், அப்ப எப்படி இருக்கும்? பத்திரனா அப்படி ஒரு மாதிரி ஆயிட்டாரு. ஓ ஆனா சூப்பரா மும்பை இந்தியன்ஸ் சும்மா சொல்லக்கூடாது, நேற்று சூப்பரா ஆடி இருந்தாங்க. பேட்டிங் சரி, பவுலிங் சரி. ஹர்திக் பாண்டியா நல்லா பவுலிங் கண் சாண்ட்னர் போட வேண்டிய இடத்துல சாண்ட்னர் போட்டு பதினேழாவது ஓவர்ல சாண்ட்னர்லாம் தோனி இருக்காங்கன்னு நினைச்சிட்டு கொடுத்தாரு. அதெல்லாம் ஒரு நல்ல முடிவு. அது ஒரு எக்கானமிக்காக தான் போட்டார். ரெண்டு பேரும் போட்டாரு, நல்லா போட்டாரு. Will Jacks ஒரு ஓவர் போட்டாரு. ஸோ எல்லாருமே நாலு ஓவர் தான் ஸ்பின் போட்டாங்க. ஆனால் இவங்க மூணாவது ஸ்பின் கொண்டு வந்தது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ ஓவரால் பார்க்கும்போது மும்பை இந்தியன்ஸ் மாசாக இருக்கிறாங்க. ஸோ பிளே ஆஃப்ல ரேஸில் தக்க வச்சுக்கிட்டாங்க. ஸோ சிஎஸ்கேக்கு எல்லாமே முடிஞ்சதுதான். ஸோ தோனி சொல்லிட்டாருங்க, அடுத்த சீசனில் கம்பேக் கொடுக்கலாம் அப்படி. ஏன்னா இன்னும் ஆறு மேட்ச் ஆறுலாம் ஜெயிக்க முடியாது. அதனால ஸோ இனி இனி என்ன செய்யலாம் அப்படின்னா, என்ன கேட்டால் நான் ரச்சின் ரவீந்திராவை ட்ராப் பண்ணிட்டு அவர் எட்டு மேட்ச்ல நூற்றி தொண்ணூத்தோரு ரன் அடிச்சிருக்கிறாரு, டெவான் கான்வே கொண்டு வர சொல்லுவேன். ஏன்னா மூணு மேட்ச்ல தொண்ணூற்றி நாலு ரன் அடிச்சிருக்காரு. ஸோ டெவான் கான்வே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம கப்படிக்கிறதுக்கு முக்கியமான ரீசனாக இருந்தார். தயவு செய்து டெவான் கான்வே கொண்டு வாங்க ரச்சின் ரவீந்திரா பிளேஸ்ல. நான் அன்னையில எப்பவுமே சொல்றது ஒரே விஷயம் தான், கான்வே கொண்டு வந்தீங்கன்னா ஓப்பனிங் ஓரளவு டீசெண்டாக இருக்கும். ரச்சினுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா நீங்க வேற ஏதாவது மிடில் கூட நீங்க கொடுத்துக்கலாம். பட் ஓப்பனிங் அவர் தேவையாங்கிறது என்ன பொறுத்தவரை கேள்வி. தென் ஜேமி ஓவர்டனுக்கு பதிலாக இவர் வருவார்னு நினைக்கிறேன், டெவால் பிரவீஸ் உள்ள வருவார். அவர் ஏன் நேற்று மேட்ச் நிறைய பேர் சொன்னாங்க, நேற்று மேட்ச் அவர் ஆடி இருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது நே அவர் வந்து சனிக்கிழமை தான் வந்தார். ஸோ அந்த ஒரு நாளில் ஆட வைக்க வேண்டாங்கிறதுக்காக அடுத்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிரான சேப்பாக் மேட்ச்ல கண்டிப்பாக அவர் ஆட வைப்பாங்க. அஸ்வின் கண்டினியூ ஆவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நிறைய இருக்கிறதுனால மேபி அஸ்வின் வந்து கண்டினியூ ஆகலாம். அன்ஷுல் கம்போஜ் என்ன சொல்ல, வருத்தமாக தான் இருக்குது. அவர் மும்பையில் நல்லா போட்டார், இங்கேயும் நல்லா தான் போட்டார். பட்டு என்ன சொல்கிறேன்னே தெரில. இன்னும் வாய்ப்பு கொடுக்கணுங்க. நான் வந்து சிஎஸ்கே பெஞ்சில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே சித்தார்த் இருக்காரு, வனாஷ் பேடி இருக்கிறாரு, ராமகிருஷ்ணா கோஸ். ஸோ அவர்லாம் வந்து நல்லா கலக்கிட்டு இருந்தார். டி டுவெண்ட்டி லீக்ஸ்லாம் சூப்பராக கலக்கினாரு அவங்க அவங்க லோக்கல்ல. ஸோ அப்படிங்கும்போது அவருக்கெல்லாம் நான் வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல நிறைய பேர் இருக்காங்க. கமலேஷ் நாகர்கோட்டி, சாம் கர்னே ரெண்டே ரெண்டு சேப்பாக் மேட்ச்ல தான் ஆட வச்சிங்க. அவரெல்லாம் நீங்கள் இந்த இதுலலாம் ஆட வச்சிருந்துருக்கலாம். இந்த மாதிரி அவையில அவர் ஆடவே இல்லை. ரெண்டே ரெண்டு சேப்பாக் மேட்ச்ல தான் அவர் ஆனார். முதல் ரெண்டு மேட்ச் மட்டும் தான். அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். கான்வே, ஸோ மிச்சம் இருக்குதெல்லாம் அந்த வாய்ப்பு கொடுக்கலாம். தோனி சொன்னது என்னன்னா, இனிமேல் நாங்கள் இப்போ எப்படியும் வரமாட்டோம்னு தான் அவர் சொன்னார். அடுத்த சீசனுக்கு கம்பேக் கொடுக்குறோம், அதுக்கு என்ன வழி உண்டோ அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொன்னார். ஸோ அப்படிங்கிற ப பட்சத்தில் இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஆண்ட்ரே சித்தார்த்து, வனாஷ் பேடி, ராமகிருஷ்ணா கோஸ், ஸோ கமலேஷ் நாகர்கோட்டி அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். So sad for Vijay Shankar, sad for Anshul Kamboj. இதாங்க சிஎஸ்கே தன்னோட தப்புகள்லாம் திருத்திட்டு எஸ்ஆர்ஹெச் மேட்ச்சில் வராங்களான்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ சிஎஸ்கேவோட புவர் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது? நேற்றுலாம் ஒரு இரநூறு அடிச்சிருந்தா ஃபைட்டிங் டோட்டலாக இருந்திருக்கும். வெறும் நூற்றி எழுபத்தாறுலாம் எந்த இதுலேயும் சொல்ல முடியாது. பதினஞ்சு ஓவர்லேயே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. பதினஞ்சு புள்ளி நாலு ஓவர்லேயே ஜெயிச்சிட்டாங்க. ரொம்ப இதாக தான் இருந்தது. ஸோ பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு C S K and R R officially எலிமினேட்டட்னு தான் நினைக்கிறேன் ரெண்டு டீமும். ஸோ எஸ்ஆர்ஹெச் சேர்த்துக்கலாம், மூணு டீம். ஸோ மிச்சம் இருக்க ஏழு டீமுக்குள்ளே தான் ரேஸு. அதில் நாலு டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ ஜிடி ஆகட்டும், டிசி ஆகட்டும், ஆர்சிபி ஆகட்டும், பிபிகேஎஸ், இந்த நாலு டீம் செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மிச்சம் இருக்க லக்னோ, கேகேஆர், மும்பைக்குள்ள அந்த ஏழு பேருக்குள்ள இந்த நாலு ஸ்பாட்ல யார் பிடிக்க போறாங்கிறது தான் அடுத்தடுத்த மேட்ச்ல பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்க மறக்க வந்துடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.